நாட்டில் நிலவும் வானிலை தொடர்பான தகவலுடன் அறிந்து கொள்கின்றார் வளிமண்டலவியல் திணைக்களத்தின் வானிலை அதிகாரி முகமது சாலிஹின்.
வங்காள விரிகுடாவில் வளிமண்டலத்தின் தாழ்மட்ட குழப்ப நிலையானது தீவிரமடைந்து தாழமுக்கமாக மாற்றமடைந்துள்ளது. ஆனபடியினால் நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் தொடர்ந்தும் வானம் முகில் சரிந்து காணப்படுவதுடன் மழையுடன் கூடிய வானிலையும் காணப்படும். மத்திய சப்ரகமுக மேல் மற்றும் தென் மாகாணங்களின் சில இடங்களில் எதிர்வரும் ஏழாம் தேதி வரையில் சுமார் நூறு மில்லி மீட்டரிலும் கூடிய பலத்த மழை பெய்யக்கூடும். மத்திய சப்ரகமுக மேல் மற்றும் தென் மாகாணங்களின் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டம் காணப்படும். இடியுடன் கூடிய மழை பெய்கின்ற வேளைகளில் தற்காலிகமாக பலத்த காற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் ஏற்படக்கூடிய இழப்புகளை அல்லது சேதங்களை தவிர்த்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். கடல் பிராந்தியங்களை பொறுத்தவரையில் காங்கேசன்துறை தொடக்கம் மன்னார், கொழும்பு, காலியூடாக பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களில் பலத்த மழை பெய்யக்கூடும். ஏனைய கடல் பிராந்தியங்களில் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். காற்று மணித்தியாலத்துக்கு இருபது முதல் முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் புத்தளம் தொடக்கம் கொழும்பு, காலியூடாக பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களில் மேற்கு அல்லது தென்மேற்கு திசையினூடாக வீசக்கூடும். ஏனைய கடல் பிராந்தியங்களில் மாறுபட்ட திசைகளில் இருந்து வீசும். மாத்தறை தொடக்கம் அம்பாந்தோட்டையூடாக பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களில் காற்றின் வேகமானது அடிக்கடி மணித்தியாலத்துக்கு ஐம்பது கிலோமீட்டரிலும் அதிகரித்த வேகத்தில் வீசக்கூடும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் குறிப்பிட்ட கடல் பிரதேசங்கள் சற்று கொந்தளிப்பாக காணப்படும். இடியுடன் கூடிய மழை பெய்கின்ற சந்தர்ப்பங்களில் தற்காலிகமாக காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படுவதுடன் அவ்வேளைகளில் கடல் பிரதேசங்கள் கொந்தளிப்பாகவும் காணப்படும்.